உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதத்தில் இந்த மாதம் முழுவதும் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்கள்னா செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இத்தனை நாட்களாக செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருந்தார். நீங்கள் எடுத்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் டவுன் ஆகிட்டே இருந்தது. அதனால் ஒரு சில உங்களுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு சில சோர்வு, அதே நேரத்தில் மன ரீதியில் ஒரு நம்பிக்கை குறைவாகவும், நம்ம என்ன ரிஸ்க் எடுத்தாலும் இவ்வளோதான் போல் இருக்கேன்ற அளவுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிரியேட் ஆகியிருந்திருக்கும். அந்த சூழல்களில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இயல்பு நிலைக்கு சிம்மத்திற்கு வரக்கூடிய அமைவுகள் மிகச்சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக்க போகுது. அதுலேயும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து மாதக்கோளாகப்பட்ட சூரிய பகவான் கடகத்திற்கு வராரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அந்த இடம் அவருடைய சொந்த வீடு. உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதியும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் சொந்த வீட்டிலே பதினே அவர் வந்து நிற்கக்கூடிய கால அமைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். அப்போது இந்த சுக்கிர பகவானினுடைய அமைவு உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை உண்டாக்கிடும். இது ஒரு நல்ல அருமையான அற்புதமான அமைவு. இந்த அற்புதமான அமைவுகளில் உங்களுக்கு குரு ஒரு பக்கம் மூன்றாம் பாவத்தில், இதற்கு நடுவில் பதினேழாம் தேதி வரைக்கும் சிவராஜ யோக அமைவுலையும் இருக்க போறாரு. அதுலேயும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் அருமையான இடத்துல நின்று மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை காட்ட போறார். அப்போ இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகள், செவ்வாய் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் லாஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும்தான் அவர் பெயர்ச்சியாகி கன்னிக்கு போக போறார். அது வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அருமையான அமைவுகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போ ஒரு ஒரு சில கிரக அமைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும்னு சொல்லுவோம். அப்படி ஒரு புறம் இந்த சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனம், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்துல கமிட்மெண்ட் ஆகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. நீங்க ரொம்ப நாளா கேட்டு வராத பணம் உங்களை வந்து அடைய போகுது. குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப நாளா சலிப்பு சங்கடங்களோட உங்களுக்கு வேண்டியவங்க விலகி போனவங்க மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். குடும்ப ரீதியில மேசராசி என்பர்களுக்கு பொதுவாகவே சொல்லணும்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பலமாயிடுவாங்க. பிள்ளைகளுக்கு பெற்றோர்களால் நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைய போகுது. உங்களுடைய இத்தனை காலமாக இருந்த வேகத்தை காட்டிலும் பல மடங்கு உங்களுடைய ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆக போகுது. பெரிய லெவலில் ஒரு சில திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். ஆனால் ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அதற்கு எல்லாமே காரணம் ஒரு புறம் இந்த ராகு கேதுக்கள் இதற்கு முன்னாடி இருந்த இடமும், அதே போல் குரு பகவான் உங்களுக்கு வந்து அவர் தனஸ்தானத்தில் இருந்தும் கூட உங்களுக்கு நல்லதை செய்ய முடியாத அளவுக்கு அதற்கு முன்னாடி இருந்த ஜென்ம குருவும் விரய குருவும் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கிட்டாங்க. இதனால நிறைய விஷயங்களில் வளர்ச்சி பாதை அடைய வேண்டிய நீங்க கடந்த ஆறு ஏழு வருஷமா டோட்டலாக டவுன் ஆகக்கூடிய நிலைமைகள், தேவையில்லாத நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல், இந்த கடன் சுமைகளிலிருந்து மீண்டு வெளியில வரணும், பிஸ்னஸ் ரீதியில உயர்தர வளர்ச்சியை அடையணும். பட் அதற்கு என்னென்னவோ வாங்கி போட்டு எஃபர்ட் கொடுத்தாலும் பட் அந்த எஃபர்ட்டுக்குரிய ரிசல்ட் இங்கே அமைய மாட்டேங்குது. உங்களை விட திறமை இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க இன்னைக்கு அழகா அடுத்தடுத்த ஸ்டேஜின்னு போயிட்டே இருக்கிறாங்க. பட் நீங்கள் ரொம்ப சிரமங்களை சந்திக்கிறீங்கன்றது உங்களுக்கே நல்லாவே தெரியுது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட நீங்கள் எடுக்கிற ப்ராஜெக்ட் நூறு சதவீதம் சக்ஸஸ்ன்ற அளவுக்கு நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய வேலையை கண்டு அவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். பட் ஆனால் கடைசியில் பார்த்தா காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி நிற்குதுன்ற ஒரு மன வருத்தமும், அது மட்டுமல்ல எந்த ஒரு வேலையும் உடனே அடியாக கிளிக் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ப்ராப்பர்ட்டியை விற்றா நம்ம பிரச்சனை சால்வ் ஆகிடும்னு நினச்சி எதிர்பார்த்த அந்த ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு வரைக்கும் விற்கவும் முடியல. அதற்குரிய முயற்சி எடுத்தாலும் டவுன் ஆகுது. அந்த ப்ராப்பர்ட்டி விற்று வர வேண்டிய பணத்தை விட இந்த பக்கம் கடன் வேக வேகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. என்ன செய்யறதுனே தெரியல. இடமாற்றங்கள் பண்ணிக்கலாமா, இல்லை செய்கிற தொழில் மாற்றத்தையே பண்ணிடலாமா, இல்லை இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போய் எதையாவது செய்யலாமா, இல்லை தொழிலை விட்டுட்டு வேலைக்கே போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் நிறைய மன உளைச்சலுக்கானவங்க மேசராசி என்பர்களை தான். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு புறம் குரு சூரியன், இன்னொரு பக்கம் சுக்கிரன் ஆட்சி, மறுபுறம் செவ்வாய் பகவான் சூரிய பகவான் வீட்டில் இருக்கிறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே கேது Plus ஐந்தாம் பாவத்திலையும் ராகு லாபஸ்தானத்திலையும். அப்போது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூட்டியாக ஒரு அருமையான கிரக அமைவுகளில் நிற்குது. இதில் சனி மட்டும்தான் ஏழரை சனியாக உங்களுக்கு நிற்கிறார். இது இரண்டாம் சுத்தா இருந்தால் பயப்பட வேண்டியதில்லை. முதல் சுத்தா இருந்தால் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. சனிக்கிழமையான கிளம்பிடிச்சி சனி பகவானை வழிபடுங்க. முடியாத பட்சத்துக்கு அருகாமையில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் கற்பூரத்தை ஏற்றி மனசார கும்பிட்டு அவரையே ஒன்பது முறை சுற்றிட்டு வாங்க. அப்போது இதில் இருந்த தாக்கம், அதில் இருந்த மன உளைச்சல் டோட்டலாக அப்படியே ட்ராப் ஆகிறது தெரியும். இது மட்டும் இல்லை, மேஷராசி என்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி சார்ந்த மேன்மைகளுக்கு வழியும் பிறக்கும். உங்களுடைய கிளைண்ட் ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றதுனால கிளைண்டாலே உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உங்களோட பார்ட்னர்ஷிப்போ இல்லை உங்களுடைய நட்பு ரீதியில் இருக்கிறவங்களால ஏதோ ஒரு சில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டிற்குரிய பண வருவாய்க்குரிய வழிகள் உண்டாக போகுதுன்றது தான் உண்மை. மனைவி கணவன் சார்ந்த பிரச்சனைகள் சுமூக நிலைக்கு வந்து டைவர்ஸ் வரைக்குமே போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய நேரமாக இது இருக்கும். அப்போ இயல்பாக நார்மலாக சலிப்பு சங்கடங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு அமைப்பு உருவாக போகுது. மனைவி வழியில், மனைவிக்கு கணவன் வழியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வி மேன்மைகள் இன்னும் சிறப்பாக வரப்போகுது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி தான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி போய் அங்கே நிற்கிறது ஹைலைட். நினைச்சதை முடிப்பீங்க. அதுவும் உங்கள் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அவர்களுக்காக கடந்த ரெண்டு மூணு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. பட் இதற்கு மேலே இன்னும் அது வேற லெவலுக்கு கொண்டு போகிறீங்க. உயர்தர வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்க போறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதுலேயே ஐந்தாம் இடம்ன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். ஏதோ ஒரு சில விதத்தில் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் கிளிக் ஆகி அதிர்ஷ்டமாக மாறப்போகுது. வேலையில் இருக்கிற சிக்கல்கள் நீங்கி வேலையிலிருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாடு முயற்சிகள் நூறு சதவீதம் கை கொடுக்கும். மேசராசி என்பவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் பிறந்த ஊர், நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவில் வேலை செய்ய வாய்ப்போ, இடம் மாறி போய் சார்ந்து நாம் எதையாவது ஒன்று செய்யலாம், நம்ம குடும்பம் அங்கே போய் இருந்து நாம் அங்கே எல்லாத்தையும் அமைக்கலான்ற ஒரு வாய்ப்புகள் அமைந்தால் ஒரு செகண்டு கூட யோசிக்க வேண்டாம், செய்யுங்க. இடமாற்றங்கள் அவசியம். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களிலோ, பூர்வீக சம்மந்தப்பட்ட பூமியோ, உங்களுடைய அப்பா கட்டி வச்ச வீட்டிலேயோ இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறத விட சற்று இந்த இடத்தை விட்டு விலகி போய் தொலைவில் இருந்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஆட்சி செய்தால் அது உங்களுக்கு கிடைக்கிற மிகச்சிறந்த ஒரு அருமையான வளர்ச்சி பாதையாக இருக்கும். மறந்துடாதீங்க, அதை செய்யுங்க. அடுத்தது, உங்களுக்கு உடன்பிறப்புகளால் தேவையில்லாத சலிப்பு சங்கடங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனத்துடன் செயல்பட்டீங்கன்னா அதிலிருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் பேச வேண்டாம். அவங்களுக்கு நல்லது சொல்லணும்னு நினச்சா கூட அதை நாசுக்கா சொல்லுங்க. நீங்கள் நல்லதை சொல்ல போய் நல்லதை செய்ய போய் அது உங்களுக்கு வினையாக மாறிடக்கூடாது. உங்கள் வார்த்தை உங்கள் தலைக்கு கட்டிடுவாங்க. அதனால் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவாங்க. தெய்வ பலம் உங்களுக்கு வேணும். அதனால் தெய்வத்தை சார்ந்த வாரம் ஒரு நாள் சனிக்கிழமை ஆனால் சனி சனிக்கிழமை தோறும் கிளம்புடிங்க. அந்த நாளில் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு மனசார தெய்வத்துக்கு கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டு அன்னைக்கு அசைவம் எதுவும் சாப்பிடாமல் சைவ சாப்பாடுகள் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும். அந்த நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது வாரம் தோ வாரம் வாரம் நீங்கள் செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். மேற்கொண்டு மேஷராசி என்பவர்களுக்கு சுபகாரிய வாய்ப்புகள் அமையும். ஏன்னா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல தான் குரு பார்வை விழுது. அதோட மாதக்கோளாகப்பட்ட சூரியனும் அங்கே தான் நிற்கிறாரு. இதில் சுக்கிரன் தனஸ்தானத்தில் நிற்கிறதுனால குடும்ப விருத்தி ஆகும். அப்போது ரொம்ப நாளாக தடப்பட்ட திருமண வாய்ப்பு முயற்சி கைக்கூடி வரப்போகுது. அதுலேயும் குடும்ப விருத்தின்றது புத்திரபாகியம். உங்களுக்கு புத்திரபாகியம் தடையிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பெண் குழந்தை இருக்குது, இன்னும் ஆண் குழந்தை வாரிசு கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அதற்குரிய வழியும் பிறக்கும், அதற்குரிய தடையும் நீங்கள் வழிகள் பிறக்கும். மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு அருமையான ஒரு சில நல்ல விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆகக்கூடிய காலமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எஜுகேஷன் ரீதியில் மிகச்சிறந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேரமாக அமைஞ்சு சடனாக கமிட்மெண்ட் கிடைச்சிடும். நீங்கள் செய்த வேலையிலிருந்து இடமாற்றங்கள் எதிர்பார்த்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் பிறக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. புது முயற்சிகள் கை கொடுக்கும், புது வாய்ப்புகளும் கதவை தட்டும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கொடுத்த பணம் கை வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதுலேயும் ரொம்ப நாளாக நான் அரசு உத்தியோகத்திற்குரிய பரீட்சை எழுதுகிறேன், குரூப் ஒன் டூ எக்ஸாம் இதெல்லாம் அட்டன் பண்ணுறேன். ஆனால் ஜஸ்ட் இமிக் கேப்பில் எனக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு மார்க் அரை மார்க் இப்படியே தான் போயிட்டுருக்கு. என்னோட குறைவாக படிக்கிறவங்க செலக்டடாகி போயிட்டாங்க, பட் எனக்கு மிஸ் ஆகிட்டே இருக்கேன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அது இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு கமிட்மெண்ட் கிடைச்சிடும். கண்டிப்பாக சொல்கிறேன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் நீங்கிறதுக்கும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகளும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பாருங்க. பரல்கள் வந்து மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் ரிசல்ட் அடைவீங்க. பட் அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா அது பெரிய லெவலில் ட்ராபேக் ஆகிடும். அதனால் நூறு சதவீதம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். மேலும் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. நல்லது நடக்கும். மேலும் மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.